அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் நினைக்கக்கூடிய குறிப்பிட்ட நபரை உங்கள் இஷ்டப்படிக்கு ஆட்டி வைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான தாந்திரிக முறையை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் விரும்பக்கூடிய நபர் உங்கள் சொல் பேச்சே கேட்க மாட்டேங்கிறாங்க, உங்களை பிடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு உங்களை விட்டு விலகி போகிறாங்க, அவங்களுக்கு உங்கள் மேலே எந்த விதமான அட்ராக்ஷனும் இல்லாமல் இருக்குது, அவங்க உங்களை சுத்தமாக கண்டுக்காமல் உங்களை பிளாக் பண்ணிட்டாங்க, உங்களை டோட்டலாக விட்டு போயிட்டாங்க, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கீங்கன்னா இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்துங்க. பிரிந்து வாழும் காதலர்கள், பிரிந்து வாழும் கணவன் மனைவி, நீங்கள் இதை வந்து பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். உங்களுடைய காதல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, எனக்கு அந்த பர்சன் தான் வேணும் அப்படின்னு நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்கன்னா இதை நீங்கள் செய்யுங்க. இது 100% உங்களுக்கு வேலை செய்யும். ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை இது. தாந்திரீக முறையில் வந்து இதை நிறைய விஷயங்களுக்காக பயன்படுத்திக்கிட்டே வராங்க. நீங்கள் நினைக்கக்கூடிய நபரை வந்து உங்கள் இஷ்டப்படிக்கு நீங்கள் ஆட்டி வைக்கலாம். ஏன்னா இந்த குன்றிமணிக்கு வந்து அந்த சக்தி இருக்குது. குன்றிமணியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டைப் இருக்குது. வெள்ளை குன்றிமணி இருக்குது, கருப்பு குன்றிமணி இருக்குது, சிவப்பு குன்றிமணி இருக்குது, சிவப்பும் கருப்பும் கலந்த குன்றிமணி இருக்குது. இந்த மாதிரி பல தரத்திலான குன்றிமணிகள் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒரு வசியம் சார்ந்த முறையில் தான் சிவப்பு கருப்பு கலந்த குன்றிமணி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். குன்றிமணி பற்றி ஆல்ரெடி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. சின்ன வயசில் நம்ம நிறைய விளையாடி இருக்கோம். குன்றிமணியுடைய வேர் மற்றும் விதைகள் இதை வந்து தாந்திரிகத்திற்கு பயன்படுத்திக்கிட்டே வராங்க. இந்த சிவப்பு மற்றும் கருப்பு இந்த மிக்ஸ்டாக இருக்கக்கூடிய குன்றிமணி தான் நீங்கள் இதில் வாங்கிக்கணும். உங்களுக்கு இந்த குன்றிமணி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் எல்லாமே கிடைக்கும், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த குன்றிமணியை வந்து வாயில் போட்டு கடிக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது. ஏன்னா இது வந்து நச்சுத்தன்மை வாய்ந்தது. அதனால் நீங்கள் கேர்ஃபுல்லாக பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் இந்த மெத்தடை வந்து வளர்பிறை நாட்களில் செய்யணும். வளர்பிறை நாட்களில் வரக்கூடிய செவ்வாய் அல்லது சனிக்கிழமைகளில் நீங்கள் இதை செய்யணும். எந்த நேரத்தில் இதை நீங்கள் செய்யணும் அப்படின்னா நைட்டு நீங்கள் 10 மணிக்கு மேலே தான் இதை நீங்கள் செய்யணும். 10 மணிலேருந்து 12 மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி இதை நீங்கள் செய்யுங்க. சுத்தபத்தமாக தான் இருக்கணும். பெண்கள் தீட்டு சமயத்தில் இதை செய்யக்கூடாது. நீங்கள் இதை உங்கள் வீட்டில் பூஜை ரூமில் உட்காந்துட்டு செய்யலாம், அல்லது தனி ரூமில் உட்காந்துட்டு இதை நீங்கள் செய்யலாம். ஒரு கேண்டில் அல்லது தீபம் ஏற்றி வச்சுருங்க. அந்த தீப ஒளியில் உட்காந்துட்டு தான் இதை நீங்கள் செய்யணும். ரூமில் வேற எந்த வெளிச்சமுமே இருக்கக்கூடாது. வெறும் தரையில் உட்காரக்கூடாது. ஏதாச்சும் விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. நீங்கள் விரும்பக்கூடிய அந்த குறிப்பிட்ட பர்சனுடைய பேரை வந்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் எழுதிக்கோங்க. சிவப்பு நிற பேனாவினால நீங்கள் எழுதிக்கோங்க. 5 குன்றுமணிகளையும் நீங்கள் இடது கையில் நேம் எழுதி வச்சுருப்பீங்க. அந்த கையில் வச்சுட்டு நல்லா டைட்டாக மூடிக்கோங்க. மூடிட்டு நீங்கள் விரும்பக்கூடிய அந்த குறிப்பிட்ட பர்சன் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை நீங்கள் நினச்சி பாருங்கள். அந்த நபர் கூட எப்படி நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்களோ அந்த சந்தோஷமான இருந்த நிகழ்வுகளை நினச்சிட்டே நீங்கள் அதை ஹாப்பியாக ஃபீல் பண்ணணும். ஹாப்பியான ஒரு வைப்ரேஷனோட அதை வெளிப்படுத்தணும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த நபருடைய ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. ஃபோட்டோவில் அந்த நபருடைய புருவ மத்தியை நீங்கள் கொஞ்சம் நேரம் பாருங்கள். கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்கள் கையில் இருக்கக்கூடிய குன்றிமணிக்கிட்ட பேசணும். குன்றிமணிக்கிட்ட நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா அதை அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும். நீங்கள் கேட்டதை உங்களுக்கு செஞ்சு கொடுக்கும். நீங்கள் அந்த நபருடைய ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டே அந்த நபருடைய பேரை சொல்லிட்டு, இந்த நபர் எனக்கு வசியமாகணும், இந்த நபர் என்னுடைய சொல் பேச்சு கேட்டு நடக்கணும், நான் என்ன சொல்கிறேனோ அதுக்கு மட்டும் இவங்க வந்து தலையாட்டணும், எப்போதுமே என்கிட்ட அன்பாக இருக்கணும், என்னை கல்யாணம் பண்ணிக்கணும், என் கூடவே வாழ்நாள் முழுக்க அன்பாக என்னை வழி நடத்தி நாங்கள் சந்தோஷமாக வாழணும், என்னுடைய அன்புக்கு மட்டும்தான் இவங்க வந்து கட்டுப்படணும். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயத்தை வந்து நீங்கள் சொல்லுங்கள். இந்த நபர் எனக்கு வசியமாகணும், இவங்க என்னுடைய அன்புக்கு மட்டும்தான் கட்டுப்படணும், என்கிட்ட கொண்டு வந்து சேருங்க அப்படின்னு நீங்கள் சொல்லணும். நீங்கள் எவ்வளோ டைம் வேணும்னாலும் இந்த வார்த்தையை ரிப்பீட்டடாக நீங்கள் சொல்லலாம். சொல்லிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா கையில் இருக்கக்கூடிய குன்றிமணியை பார்த்து நீங்கள் 5 வாட்டி ஊதணும். அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் விரும்பக்கூடிய அந்த நபர் பயன்படுத்தின பொருள் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அவங்களுடைய கர்ச்சிஃபாக இருக்கட்டும், அவங்களுடைய ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதில் இந்த குன்றிமணியை நீங்கள் வச்சிருங்க. வச்சு மடித்து கட்டிடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பட்டு துணி எடுத்துக்கோங்க கர்ச்சிப் சைஸில், அதில் இந்த குன்றிமணியை வச்சுட்டு அதை மூட்டை மாதிரி கட்டிடுங்க. இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறப்ப உங்களுடைய தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு தான் நீங்கள் தூங்கணும். 5 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கணும். காலையில் நீங்கள் எங்கெல்லாம் போகிறீங்களோ அந்த இடத்துல எல்லாமே நீங்கள் கொண்டு போங்க. இப்போ வந்து நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க இல்லை வெளியே எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா உங்கள் பேக்லேயே வச்சுக்கோங்க. எப்போவுமே உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. 5 நாள் தொடர்ந்து உங்கள் கூடவே தான் இருக்கணும். பெண்கள் சேலையில் கூட முடிஞ்சு வச்சுக்கலாம். ஒவ்வொரு நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குளிச்சுட்டு அடுத்த ட்ரெஸ் மாற்றுறப்போ நீங்கள் அடுத்த சேலையில் இந்த குன்றிமணியை வச்சு கட்டிடலாம். சரியா? இந்த மாதிரி 5 நாட்கள் வந்து நீங்கள் முடிஞ்சு கட்டி வச்சுருங்க. 5 நாள் கழித்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு தேன் பாட்டிலில் இந்த 5 குன்றிமணிகளையும் போட்டுட்டு டைட்டாக மூடி வச்சுக்கோங்க. இருட்டான இடத்துல வச்சுக்கோங்க. உங்களுடைய பூஜை ரூமில் வச்சுக்கலாம், இல்லை உங்களுடைய வீட்டில் செல்ஃபில் எங்கேயாவது ஓரமாக வச்சுக்கோங்க. 48 நாட்கள் வந்து அப்படியே இருக்கட்டும். நீங்கள் யாருக்காக இதை நீங்கள் செஞ்சீங்களோ அந்த நபர் வந்து 48 நாட்களுக்குள்ளாடி உங்களை தேடி வருவாங்க. அந்த நபர் உங்களை தேடி வர்றது வரைக்கும் நீங்கள் இதை உங்ககிட்டயே வச்சுக்கோங்க. அந்த நபர் வந்ததுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதை ஓடுற தண்ணியில் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கடலில் தூக்கி போட்டுக்கோங்க. நீங்கள் அடுத்து 5 குன்றிமணிகள் இதே மாதிரி எடுத்து இதை நீங்கள் ஒரு கர்ச்சிஃபில் மடித்து வச்சுட்டு எப்போவுமே உங்கள் கூடவே வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த குன்றிமணிக்கிட்ட எதை சொன்னாலும் அது உடனே செஞ்சு கொடுக்கும். ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒரு தாந்திரிக முறை. நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.